இந்த உலகத்துல மனச தானா உருக்குற ஒரு குழந்தை முருகன் இருக்கார்னா அது இந்த கபிலர் மலையில தான்.
பல காலங்களுக்கு முன்னாடி இந்த மலை உச்சியில கபில மகரிஷி உயிரே உருகிற அளவுக்கு முருகனை நினைச்சு தவம் இருந்தாருங்க.
அந்த தவத்துக்கு உருகி குமரன் சின்ன குழந்தையா தோன்றி கபில மகரிஷிக்கு அருள் கொடுத்தார்.
அந்த நாளில் இருந்துதான் இங்கு முருகன் குழந்தை குமரன் வடிவில் காட்சி தருகிறார்.
இந்த மலையில தீர்த்தம் இருக்கு, பிள்ளையார் இருக்கு. ஆனா மனச பிடிக்கிறது அந்த குழந்தை முகம்தான்.
தீபம் அசையுது, காற்றால இல்ல, குழந்தை குமரன் மூச்சு விடுற மாதிரி. வாழ்க்கை பாரம் அதிகமா இருக்கா? கடன் பிரச்சனையா இருக்கா? இந்த குழந்தைய ஒரு தடவை பார்த்துட்டு போவரோம். கபிலர் மலையிலிருந்து நீங்க இறங்கும்போது உங்க மனசு புது குழந்தை மாதிரி லேசா இருக்கும்.